வணக்கம். இந்த சிந்தனை பயணத்திற்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு மிக முக்கியமான ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு அதிகாரத்தை பத்தி விரிவா பார்க்க போறோம். அது அதிகாரம் 108, கயமை. அதாவது கீழ்மை, இழி செயல் செய்யற குணம்னு சொல்லலாம். நிறைய பேர் கயமைய சும்மா ஒரு தனிப்பட்ட கெட்ட குணம் அப்படின்னு பாப்பாங்க. ஆனா நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த கயமை அப்படிங்கிற நிலைமை நாம முன்னாடியே பேசின அறன் வலியுறுத்தல், அதாவது அதிகாரம் 4, அதுல சொல்ற நல்ல செயல்கள், கடமைகள், இதோடெல்லாம் எப்படி இது பின்னி பிணைஞ்சிருக்குன்னு பார்க்க போறோம். குறிப்பா அறநெறிய சரியா பின்பற்றாததோட ஒரு விளைவா, ஒரு வெற்றிடத்தோட வெளிப்பாடா கயமை எப்படி உருவாகுதுன்னு ஆராய போறோம். நம்ம இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, கயமையோட இயல்ப கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும். அப்புறம் அறத்தை நாம கண்டுக்காம விடும்போது இந்த நிலைமை எப்படி உருவாகுதுன்னு தெளிவா பார்க்கணும். அறத்தோட வலிமையை உணர்ந்தா கயமைய தவிர்க்க முடியும்னு பார்க்கலாம். சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா உள்ள போய் பாப்போமா? இந்த கயமையோட தன்மைய விரிவா பாக்குறது அறத்தோட முக்கியத்துவத்தை நாம இன்னும் தீவிரமா உணர எப்படிங்க உதவும்?
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. என்னன்னா, அறத்தோட அவசியத்தை, அதாவது நல்லதை செய்யணுங்கிறத ஒரு பக்கம் அதிகாரம் 4ல அழுத்தமா சொல்றாரு வள்ளுவர். அதே நேரத்துல அந்த அறத்தை பின்பற்றலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கறதோட எதிர்மறை பக்கமா ஒரு நிழல் மாதிரி இந்த கயமைய, அதாவது அதிகாரம் 108 எப்படி வைக்கிறாருங்கிறது தான்.
அறம் ஒரு வெளிச்சம்னா கயமை அந்த வெளிச்சம் இல்லாத இருட்டு மாதிரி. உன்னை புரிஞ்சுக்க இன்னொன்னோட தன்மை தெரியணும் இல்லையா?
ஓ, அப்ப நீங்க சொல்றத பார்த்தா கயமைங்கிறது சும்மா ஒருத்தரோட இயல்பான குணங்கிறத தாண்டி அறத்தை பின்பற்ற தவறுனதால வர்ற ஒரு தார்மீக சரிவு,
ஒரு விளைவு அப்படின்னு சொல்ல வரீங்க, சரிதானே? நல்லது செய்யாததாலேயோ இல்ல செய்ய மறுக்கிறதாலேயோ உருவாகிற ஒரு நிலைமை.
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் முக்கியமான கருத்து. கயமைங்கிறது பிறவியிலேயே வர்ற தீய குணங்கிறத விட அறநெறியில நிக்க தவறும்போது அந்த வெற்றிடத்தை நிரப்புற ஒரு கீழ்மையான மனநிலை இல்லைன்னா செயல்பாடு. அறன் வலியுறுத்தல் நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகுது. மன தூய்மை, ஈகை, ஒப்புரவு இந்த மாதிரி குணங்களுக்கு. ஆனா கயமையோ அந்த வழியை விட்டுட்டு சுயநலத்துக்காக கீழ் நோக்கி போற ஒரு பாதையை காட்டுது. அறம் செய்ய தவறுறது மட்டும் இல்ல, அறத்துக்கு எதிரா செய்யறது, இல்லனா அற உணர்வே இல்லாம போறது, அதுதான் கயமை.
புரியுது புரியுது. அப்போ இந்த கயமை அதிகாரத்துல குறிப்பா எந்த மாதிரி குணங்கள் இல்லைன்னா நடத்தைகளை பத்தி சொல்றாங்க? அறத்தை பின்பற்றாததோட விளைவுகள் எப்படி இந்த குறள்கள்ல தெரியுது?
இந்த அதிகாரத்துல இருக்கிற ஒவ்வொரு குறளும் பாத்தீங்கன்னா கயவர்களோட மனநிலை, அவங்க செயல்கள் இத ரொம்ப துல்லியமா சொல்லுது. உதாரணமா ஒரு குறள் இருக்கு, 1072. அது என்ன சொல்லுதுன்னா, கயவர்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு பயன் கிடைச்சா மட்டும்தான் மத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. அது கூட வேற வழியே இல்லாம ரொம்ப தயக்கத்தோட தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லுது. இது அறன் வலியுறுத்தல்ல சொல்ற ஈதல், அதாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுக்கறது, அப்புறம் ஒப்புரவு, சமூக கடமையா நினைச்சு உதவுறது, இதுக்கெல்லாம் நேர் எதிரானது. அறநெறிப்படி வாழ்றவங்க இயல்பா மனசார உதவி செய்வாங்க. ஆனா கயவர்களோ ஒவ்வொரு விஷயத்திலையும் லாப நஷ்ட கணக்கு பார்ப்பாங்க.
ஆமா, இது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வேறுபாடுதான். அறம்னா குடுக்கறது, கயமைனா எடுக்கிறது, இல்லனா கணக்கு பார்த்து குடுக்கறது. இந்த அடிப்படையில இயங்குது போல.
அதேதான். அப்புறம் பாருங்க, கயவர்களோட இன்னொரு குணம் என்ன சொல்றாருன்னா, குறள் 1075. அவங்க தங்களை நல்லவங்க மாதிரி, ரொம்ப பண்புள்ளவங்க மாதிரி காட்டிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ஆனா ஒரு சின்ன துன்பம் இல்ல ஒரு நெருக்கடி வந்தா போதும், அவங்களோட உண்மையான சுயநலமான அந்த கீழ்மையான குணம் வெளியே வந்துடும். இதுக்கு பேர் வேடம் போடுறது. அறவழியில நிக்கிறவங்க பாத்தீங்கன்னா எல்லா சூழ்நிலையிலும் ஒரே மாதிரி அவங்க கொள்கைகள்ல உறுதியா இருப்பாங்க. ஆனா கயவர்கள் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நிறம் மாறுற பச்சோந்தி மாதிரி.
இப்படி வேஷம் போடுறது, இது மத்தவங்கள ஏமாத்துறது மட்டும் இல்ல, ஒரு மாதிரி தங்களையே ஏமாத்திக்கிற மாதிரி இருக்குல்ல. தன்னோட உண்மையான குணத்தை மறைச்சு வாழ வேண்டிய ஒரு கட்டாயம்.
அது மட்டும் இல்ல, இன்னொரு குறள் 1073 கயவர்களோட மனநிலையை இன்னும் தெளிவா காட்டுது. அவங்க தங்களை விட வலிமையானவங்கள பார்த்தா பணிஞ்சு போற மாதிரி நடிப்பாங்க. ஆனா தங்களை விட எளியவங்கள இல்ல நலிஞ்சவங்கள பார்த்தா அவங்கள துன்புறுத்துறதுலயும் கேலி பண்றதுலயும் ஒரு மாதிரி சந்தோஷம் அடைவாங்க. இது கோழைத்தனத்தோட உச்சம். அதிகாரத்தை தப்பா பயன்படுத்துற மனப்பான்மை. ஆனா அறங்கிறது நீதியையும் நியாயத்தையும் இரக்கத்தையும் முன்னிறுத்துது. வலிமையானவங்க கிட்டயும் எளியவங்க கிட்டயும் ஒரே மாதிரி நேர்மையா நடக்கிறது தான் அறம். கயமை இதுக்கு நேர் எதிர்.
இந்த குணங்கள் எல்லாம் பார்க்கும்போது அறத்தை பின்பற்றாம இருக்கிறதுங்கிறது சும்மா நல்லது செய்யாம இருக்கிறது மட்டும் இல்ல, அது தீவிரமான எதிர்மறை குணங்களை வளர்த்து ஒரு மனுஷனோட அடிப்படை இயல்பையே கெடுத்து ரொம்ப கீழ்மைப்படுத்திடுதுன்னு நல்லா புரியுது.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அறத்தை புறக்கணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு தார்மீக வெற்றிடம், ஒரு மாரல் வேக்யூம் உருவாகுது. அந்த வெற்றிடத்தை கயமை ரொம்ப சுலபமா வந்து நிரப்பிடுது. நல்லதை செய்யணும், நியாயமா நடக்கணும், மத்தவங்களுக்கு உதவணும், இந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாம போகும்போது அந்த இடத்துல சுயநலம், வஞ்சகம், பொறாமை, இரக்கமின்மை இந்த மாதிரி குணங்கள் வந்து குடியேறிடுது. இது படிப்படியா நடக்கிற ஒரு தார்மீக சரிவு, மாரல் டிகேன்னு சொல்லலாம். அறன் வலியுறுத்தல் அதிகாரத்துல மனத்துக்கண் மாசிலனாதல்னு 4.34 ஒரு குறள் இருக்கு. அதாவது மனசளவுல குற்றம் இல்லாம இருக்கிறது தான் சிறந்த அறம்னு சொல்லுது. ஆனா கயமை அதிகாரமோ கயவர்கள் எப்படி மனசாட்சியே இல்லாம கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம தீய செயல்களை செய்வாங்கன்னு குறள் 1080 சொல்லுது.
ஆனா இங்கே ஒரு நடைமுறை சந்தேகம் வருது.
ஓரளவுக்கு சுயநலம் அது எல்லார்கிட்டயும் இருக்கத்தானே செய்யுது. எந்த இடத்துல, எந்த புள்ளியில இந்த சுயநலம் கயமைங்கிற எல்லைக்குள்ள போகுது? திருக்குறள் இதை எப்படி வரையறுக்குது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சுயநலம் மனுஷ இயல்புல ஒரு பகுதி தான், மறுக்க முடியாது. ஆனா அறம் என்ன பண்ணுதுன்னா, அந்த சுயநலத்தை தாண்டி பொதுநல நோக்கத்தோட, தர்மத்தோட அடிப்படையில செயல்பட வழிகாட்டுது. கயமை எப்போ உருவாகுதுன்னா, ஒருத்தரோட செயல்கள்ல சுயநலம் மட்டுமே முக்கியமான உந்து சக்தியா மாறி அறநெறிகள், நியாயம் அநியாயம், மத்தவங்க துன்பம் எதை பத்தியும் கவலைப்படாம தொடர்ந்து தன்னல மட்டுமே பார்த்து இயங்கும் போதுதான். அதாவது அற உணர்வு சுத்தமா மழுங்கி போய் செய்யற செயல்கள் தொடர்ந்து மத்தவங்களுக்கு தீங்கா இருக்குது. எந்த விதமான தார்மீக கட்டுப்பாடும் இல்ல, வெட்க உணர்ச்சி கூட இல்லாம இருக்குது. அப்போ அது கயமைன்னு சொல்லப்படுது. திருக்குறள் 1071 சொல்ற மாதிரி கயவர்கள் பார்க்கறதுக்கு மனுஷங்கள மாதிரியே இருப்பாங்க. ஆனா குணத்துல அவங்களுக்கு இணையான எதையும் நம்ம பார்த்ததில்லைன்னு சொல்ற அளவுக்கு அவங்க இயல்பு வேற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த கோடு.
அப்போ அறன் வலியுறுத்தல்ல சொல்ற மனசாட்சி, ஒழுக்கம், மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து இறக்கப்படுறது, இந்த மாதிரி அடிப்படை மனித பண்புகள்லாம் கயவர்கள் கிட்ட சுத்தமா இல்லாம போயிடுமா?
பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும். கயமை அதிகாரத்துல இன்னொரு குறள் 1078 இருக்கு. கயவர்கள் தப்பு செஞ்சா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நியாயப்படுத்திக்கோங்க. இல்லனா பச்சையா பழிய மத்தவங்க மேல போட்டுடுவாங்க. பொறுப்பேற்கிற குணங்கிறது அவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. செஞ்ச தப்புக்காக வருத்தப்படுறதோ திருத்திக்க முயற்சி பண்றதோ அறத்தோட சேர்ந்தது. ஆனா கயமை அதுலேருந்து ரொம்ப தூரம் விலகி நிக்குது. அவங்களுக்கு வெட்கமோ மன உறுத்தலும் கிடையாது. ஒரு கரும்ப நுனியிலிருந்து அடி வரைக்கும் கடிக்கிறத மாதிரி தான் கயவர்கிட்ட உதவி வாங்குறதுன்னு கூட ஒரு குறள் சொல்லுது. அதாவது அவங்க கிட்ட இருந்து எதையும் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அப்படியே கிடைச்சாலும் அது இனிமையா இருக்காது.
இதெல்லாம் கேட்கும்போதே அறத்தை பின்பற்றுவதுங்கிறது எவ்ளோ முக்கியம், அது ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்குதுன்னு புரியுது. அந்த வளையத்தை உடைச்சாலோ இல்ல உருவாக்க தவறினாலோ மெல்ல மெல்ல கயமைங்கிற படுகுழியில விழற ஆபத்து இருக்கு போல.
ஆமா, இது ஒரு சங்கிலித் தொடர் வினை மாதிரி தான். அறத்தை புறக்கணிக்கிறது முதல் படி. அதோட விளைவா சுயநலம் மேல வருது. அது இன்னும் வளர்ந்து மத்தவங்க நலன் பத்தின அக்கறை இல்லாம போகுது. அதுவே தொடர்ந்து மனசாட்சி இல்லாம, வெட்கம் இல்லாம கீழ்மையான செயல்கள்ல ஈடுபடுற கயமைங்கிற நிலைமைக்கு கொண்டு போயிடுது. இதனாலதான் அறன் வலியுறுத்தலை பத்தி பேசும்போதே அதோட எதிர்நிலையான கயமைய பத்தியும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வள்ளுவர் அறத்தோட உயர்வை சொல்ற அதே நேரத்துல அதை பின்பற்றலைன்னா என்ன ஆகுங்கிற எச்சரிக்கையும் கயமை அதிகாரத்தின் மூலியமா ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
அப்போ கயமைங்கிறது வெறும் தனிப்பட்ட ஒருத்தரோட குணக்கேடுங்கிறத தாண்டி அது ஒரு சமுதாயத்துக்கே ஒரு அச்சுறுத்தலா அமையும் எடுத்துக்கலாமா?
நிச்சயமா.
கயவர்கள் தனிப்பட்ட முறையில மத்தவங்களுக்கு தீங்கு செய்யறது ஒரு பக்கம்னா, அவங்க ஒரு சமூகத்துல பரவும்போது அந்த சமூகத்தோட ஒட்டுமொத்த தார்மீக அடித்தளத்தையே கொஞ்சம் கொஞ்சமா அரிக்கிறாங்க. நம்பிக்கை, நேர்மை, நாணயம், இரக்கம், ஒப்புரவு, இந்த மாதிரி அறத்தோட அடிப்படையில இருக்கிற நல்ல விஷயங்களெல்லாம் கயவர்களால கேள்விக்குள்ளாக்கப்படுது, சிதைக்கப்படுது. ஒரு சமூகத்துல கயவர்கள் மதிக்கப்பட்டாலோ இல்ல அவங்க செயல்கள் கண்டிக்கப்படாம போனாலோ அங்க நல்ல செயல்களுக்கும் நேர்மையான மனுஷங்களுக்கும் மதிப்பு குறைஞ்சிடும். இது ஒரு ஆரோக்கியமான சமூகத்தோட வளர்ச்சிக்கும் நல்லிணக்கத்துக்கும் நீதிக்கும் பெரிய தடையா மாறிடும். அறம் சமூகத்தை இணைக்கிற பசைன்னா கயமை அதை உடைக்கிற உளி மாதிரி.
ஆஹா, இதெல்லாம் மொத்தமா என்ன சொல்லுது? திருக்குறளோட பார்வையில அறத்தை உறுதியா புடிச்சுக்கிறதுக்கும் அறன் வலியுறுத்தல் கயமைங்கிற இந்த இழிவான நிலைய தவிர்க்கிறதுக்கும் நடுவுல ஒரு பிரிக்க முடியாத ஆழமான தொடர்பு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அறத்தை நம்ம கண்டுக்காம விட்டா, இல்ல அதுல உறுதியா நிக்கலைனா, அது ஒருத்தனை அறியாமலேயே மெல்ல மெல்ல கயமையோட புடிக்குள்ள தள்ளிடும்னு ரொம்ப தெளிவா புரியுது. கயமை எங்கிருந்தோ வரதில்ல, அறமில்லாத இடத்துல அது தானாவே முளைக்குது.
ஆமா, இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்த்தா 2000 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷ இயல்பையும் சமூக ஒழுக்கத்தையும் பத்தி சொன்ன இந்த ஆழமான உண்மைகள் இன்னைக்கு இருக்கிற இந்த அதிநவீன சிக்கலான உலகத்துக்கும் எவ்வளோ ஆச்சரியமா பொருந்ததுன்னு பார்க்க முடியுது. நல்லதை செய், அறவழியில நில்லுங்கிற அறன் வலியுறுத்தலோட செய்தி அது வெறும் உபதேசம் மட்டும் இல்ல, அது கயமைங்கிற தார்மீக சிதவிலிருந்து நம்மையும் நம்ம சமூகத்தையும் பாதுகாக்கிற ஒரு வலிமையான கவசம் மாதிரி. அறத்தை பின்பற்றுவதுங்கிறது நம்ம நாமே கீழ்மைப்படுத்திக்காம மனித மாண்போட வாழ உதவுற ஒரு வழிமுறை. இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது பாருங்க. இன்னைக்கு உலகத்துல இவ்ளோ அழுத்தங்கள், போட்டிகள், சோதனைகள்லாம் நிறைஞ்ச இந்த சூழல்ல ஒரு தனி மனுஷன் தன் அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன முடிவுகள்ல கூட இந்த அறத்தை எப்படி உறுதியா பின்பற்ற முடியும், அதன் மூலமா கயமையோட நிழல் தன் மேல படாம எப்படி தன்னை காப்பாத்திக்க முடியும்? இது நாம ஒவ்வொருத்தரும் தனியாவும் ஒரு சமூகமாவும் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியம். இந்த உரையாடலோட நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை தூண்டல். நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில, வீட்ல, வேலை செய்யற இடத்துல, சமூகத்துல உங்களுக்கே தெரியாம கூட அறத்தின் பாதையிலிருந்து விலகுற மாதிரியான தருணங்கள் வருதா? அந்த சமயங்கள்ல எப்படி மறுபடியும் அறத்துல வந்து நிக்கிறீங்க? அதன் மூலமா கயமையோட கூறுகள் உங்களை நெருங்காம எப்படி பாத்துக்கிறீங்க? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த ஆழமான சிந்தனை பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்தவங்களுக்கு நன்றி. மீண்டும் வேறொரு தேடல்ல சந்திப்போம்.